அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோமாக. அஞ்சுவட்டத்தம்மன், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கார்த்திகை பெண்கள், நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானை பூஜைக்கு அழைக்க முருகா என்று மனம் உவந்து அழைத்தாலே அவன் வருவான். ஒரு இறைவனின் மூலமந்திரத்தை கூறுவதாலும் அந்த இறைவனை நாம் வரவழைக்க முடியும். முருகப்பெருமானுக்கான மூலமந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக என்பதாகும். முருகப்பெருமானை அழைக்க ஓம் சரஹண பவ இந்த மந்திரத்தை 6 முறை கூறினாலும் முருகப்பெருமான் வருவான். கட்டியம் என்பது கட்டு இயம் என்று அழைப்பார்கள். அரசனின் மரபு, அவரின் வெற்றி, புகழ் முதலியவற்றை கட்டி கூறுதலே கட்டியம் என்று கூறப்படுகிறது. கீர்த்தி கூறுதல் ஆகும். குறிப்பிட்ட ஒன்றின் மீது கவனத்தை நிலைநிறுத்தி பார்வையை அங்குமிங்குமாக சுழல விடுதல் பராக்கு எனப்படும். அதனால்தான் பராக்கு பார்த்தல் என்ற வார்த்தை வந்தது. முருகன் அழைப்பு. எப்பொழுது ஒரு அரசன் வருகை புரிந்தாலும் நாம் கட்டியம் கூறலாம். முருகப்பெருமானை நாம் இந்த பூலோகத்தின் அரசனாகவே நடத்துவதால் கட்டியம் கூறப்படுகிறது. இது அவருக்கு விருப்பமானதும் ஆகும். எண்ணற்ற கட்டியங்கள் உள்ளன. பெரும்பாலும் செவிவழி செய்தியாகவோ வாய்வழி செய்தியாகவே செய்திகள் பகிரப்பட்டதால் பல தலைமுறைகளை கடந்து பல வார்த்தை மாற்றங்கள் அடைந்து இப்பொழுது நம் தலைமுறைக்கு வந்துள்ளது. பெரும்பாலான கோவில்களில் முருகன் அழைப்போ நகர்வலம், ஊர்வலம், காவடியின் போதும் கூறப்படுகிறது. இன்னும் புகழ்பெற்ற சில கோவில்களில் கட்டியம் கூறுதல் தினமுமே நடைபெறுகிறது. நாம் நம் வீடுகளில் அவனை வழிபடும் பொழுது எளிமையாக நம் ஊரின் பெயர், அதில் நம் வீட்டின் பெயர் கூறி நம் வேண்டுதலை கூறி இதை செய்வதற்காக முருகப்பெருமான் எழுந்தருளி வருகிறார் என்று சேர்த்து கூறலாம். வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, கல்வி என்று நீங்கள் என்ன வேண்டுமோ முருகனிடம் இந்த பாடல் மூலம் கேட்டு பெற முடியும். கோவில்களில் கூறும் பொழுது 32 அறங்கள், கோதானம், அன்னதானம், சொர்ணதானம் உட்பட என்று சேர்த்து கூறுவார்கள். நாம் நம் வீட்டில் எளிமையான நம்மால் முடிந்த உணவுகளை மட்டுமே வைத்து வழிபடுகிறோம். அதனால் கோவில்களில் கூறும் பொழுது அதை சேர்த்து கூறினால் போதும். நாம் வீட்டில் கூறும் பொழுது நம்மால் முடிந்தவற்றை மட்டும் சேர்த்து கூறவும். உங்களுக்கு பிடித்தமான ஒரு கட்டியத்தை நீங்கள் எழுதி படிக்கலாம். அவருக்காக எண்ணற்ற கட்டியங்களில் உங்களுக்காக 2 கூறுகிறேன். கட்டியம் கூறுதல் நமது முழு விருப்பத்தின் அடிப்படையில் ஆனது. இப்படித்தான் என்ற இலக்கணங்கள் இல்லை. அவரின் பேர், புகழ், அவரின் பராக்கிரமங்கள் சேர்த்து கூற வேண்டும். அதில் நமது விருப்பங்களையும் சேர்த்து கூறலாம்.
கட்டியம் 1. சண்ட பிரசண்ட விதண்ட மூதண்ட கோதண்ட பாணிக்கு மருகன் தத்திமித்தால் மோடொத்து நின்றாடிய சதாசிவம் பெற்ற முருகன் தண்டமிழ் நிறைந்திடும் அன்றும் முனிவரும் தான் வணங்கிய வேலவன் சாலோக சாமீப சாரூப சாயுஜ்ய சகல மோட்ச அதிகார கர்த்தன் ஆகாதெப்படி என்றால் ஐங்கரற்கிளைய ஆறுமா முகவன் ஈஸ்வரி புதல்வன் ஈராறு புயத்தோன் வள்ளி தெய்வானை மணமகிழ் கொழுநன் சேவற் கொடியோன் சிகிவாகனத்தோன் கருணா கடாட்ச வீட்சண்ய அலங்காரன் உத்தண்ட மண்டலீகரன் மதன மோகன வசீகரன் பஞ்சபான அவதாரம் அஷ்ட ஐஸ்வர்ய சம்பனன் அஷ்டநிகர சிஷ்ட பரிபாலன் மந்தரமகா மாணிக்க மகுட அலங்காரன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாந்தவன் அநாதை இரட்சகன் ஆனந்த கோடி அண்டங்களும் 224 புவனங்களும் சப்த சாகரஞ்சூழ நின்ற ஈரேழு 14 லோகமும் காக்கும் வேலையே கைக்கொண்டு ஏக சக்கராதிபத்திய செலுத்தி ஒப்பற்ற சுந்தரவட்ட குடையின் நிழலில் இருந்தருளப் பெற்ற ஸ்ரீ ஸ்ரீ சிவசுப்பிரமணிய கடவுள். இன்றைய தினம் நமது ஊரின் பெயர், நம் வீட்டின் பெயர், நமது வேண்டுதல், நம் தேவைகள் அனைத்தையும் கூறுங்கள். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. அனைவரையும் அருள் புரிந்தோம் என்றும் ஆள்கிறோம் என்றும் தீர்த்த பிரசாதம் திருநீறு குங்குமம் கொடுத்து பாவையராட பள்ளியம் முழங்க நாவலர் போற்ற நல்விருதுடனே குவலயம் புகழும் விண்ணளவோங்க எண்ணிலா வணிகர் பொன்னினால் செய்த புனித மண்டபத்திற்கு நவரத்தினமும் நனிபெற இழைத்த நமது ரத்தின சிம்மாசன கொலுவிற்கு இதோ நம் ஊரின் பெயர், நம் வீட்டின் பெயர், அதில் நமது வேண்டுதல்களை இந்த இடத்திலும் சேர்த்து கொள்ளலாம். எழுந்தருளி வருகிறார் வெகு பராக் பராக் பராக். எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. கட்டியம் 2 நம் அனைவருக்கும் தெரிந்த மிகவும் புகழ்பெற்ற நல்லூர் கந்தசாமியார் கட்டியமாகும். இந்த கட்டியத்தில் பரி ஏறி வாரார் என்று கூறுவார்கள். பரி என்பது குதிரையாகும். மயில், யானை, ஆட்டுக்கிடா, தேர் இவையும் முருகனின் வாகனம்தான். உங்களுக்கு பிடித்த எந்த வாகனத்தையும் கூறி வருகிறார் என்று கூறிக்கொள்ளலாம். நல்லூர் பதி என்ற இடத்தில் உங்களுடைய ஊரின் பெயர், நம் வீட்டின் பெயரையும் சேர்த்து கூறிக்கொள்ளலாம். ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜ ராஜ குலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன். நம் ஊரின் பெயர், அதில் நம் வீட்டின் பெயர். காவலன் நம் ஊரின் பெயர், வீட்டின் பெயர். அடியார் காதலன் அரண் அண்ட சராசர பிரபஞ்சோத்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறை ஆகமப் பொருளவன் முத்தமிழ் ஆனவன் முருகன். உங்களுக்கு பிடித்த ஊரின் பெயரும் முருகப்பெருமானின் பெயரும் சேர்த்து கூறிக்கொள்ளுங்கள். பரி ஏறி வருகிறார், வெகு பராக் பராக் பராக், எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. கட்டியம் என்பது மிக மகிழ்ச்சியான பெருமையானது என்பதால் இடையே அவர் ஒரு ஒரு வார்த்தை கட்டியக்காரர் கூறும் பொழுதும் சுற்றியுள்ளவர்கள் ஆஹா ஆஹா என்று கூறுவார்கள். பொதுவாக கோவில்களில் ஹா ஹா என்பது மட்டும் நமக்கு கேட்கும். வந்துவிட்டான் முருகன். வந்த முருகனை அரோகரா கோஷம் மூலம் மகிழ்விப்போமாக. என்னை எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு அரோகரா. மூச்சு பேச்சு உயிர் உடல் ஆன்மா என வாழ்வாகி நிற்கும் திருச்செந்தூர் சக்கரவர்த்திக்கு அரோகரா. குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா. நாடாளும் நாயகன் வயலூர் முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு பிடித்த ஊரின் எந்த பெயரையும் கூறி அரோகரா கோஷம் கூறிக்கொள்ளுங்கள். முருகப்பெருமான் நம்மிடம் வரும்பொழுது அவரின் வேலும் மயிலும் சேவலும் துணையாக நமக்காக நம்முடன் வரும். வேலும் மயிலும் சேவலும் துணை என்று வணங்கிக் கொள்வோமாக. பூலோகத்தை ஆளும் வள்ளியம்மை வள்ளி பிராட்டியும் விண்ணுலகை ஆளும் தேவசேனா தேவயானை இவர்களையும் வணங்கி இக பர சௌபாக்கியங்கள் பெறுவோமாக. மனதார அவர்களையும் பிரார்த்தித்து கொள்வோமாக. இவர்களுக்கான காயத்ரி மந்திரங்களை நீங்கள் கூற விரும்பினாலும் வேல் காயத்ரி ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மகே கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். முருகன் காயத்ரி ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். தெய்வயானை காயத்ரி ஓம் அமிர்தவல்யைச்ச வித்மஹே தேவசேனாயைச்ச தீமஹி தன்னோ ஸ்கந்தபத்னி பிரச்சோதயாத். வள்ளி காயத்ரி ஓம் சுந்தரவல்யைச்ச வித்மஹே மகாவல்யைச்ச தீமஹி தன்னோ ஸ்கந்தபத்னி பிரச்சோதயாத். மயில் காயத்ரி ஓம் நீலகண்டாய வித்மஹே பிரணவஸ்வரூபாய தீமஹி தன்னோ மயூர பிரச்சோதயாத். சேவல் காயத்ரி ஓம் அக்னிஸ்வரூபாய வித்மஹே பிரணவாகாராய தீமஹி தன்னோ குக்குடத்வஜ பிரச்சோதயாத். மேலும் அர்ச்சனை செய்வதற்கு முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த குமாரஸ்தவம் ஆகும். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், குமரகுருதாச பாம்பன் சுவாமிகள் அருளியது. மிகவும் எளிமையான குமாரஸ்தவம் கூறி நாம் அவரை அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இதனால் நமது பலன் இரட்டிப்பாகும். உங்களுக்கு தெரிந்த எந்த அர்ச்சனையும் கூறி முருகனை வழிபட்டு கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் திருப்புகழ், வேல்மாறல், முருகனுக்கு நிறைய மந்திரங்கள் உள்ளன. கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, உங்களுக்கு தெரிந்த காவடி பாடல்கள், சிந்து பாடல்கள், நாடோடி பாடல்கள், நிறைய என்ன பாடல் தெரியுமோ அவற்றை நாம் கூறப்போகிறோம். அதற்கு அடையாளமாக முதலில் துவங்கும் பொழுது திருத்தணி முருகன் வழித்துணை வருவான், சேயோன் வருக உன்வேல் தருக என்று கூறிக்கொள்கிறோம். இதற்கு பிறகு உங்களுக்கு என்ன மந்திரம் வேண்டுமோ கூறிக்கொள்ளுங்கள். அந்த வழிபாட்டின் பிறகு நாம் நிறைவு செய்ததற்கான ஒரு சிறு அடையாளமாக திருத்தணி முருகன் வழித்துணை வருவான், சேயோன் வருக உன்வேல் தருக என்று கூறிக்கொள்கிறோம். அடுத்த பதிவில் வழிபாட்டினை தொடர்வோமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் முருகனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம். வளத்துடன் வாழ்க, நலத்துடன் வளர்க.